வணக்கம் அவர்களே, இந்த வீடியோ நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், இன்றும் திருப்பியும் அர்ச்சுனாவுக்கு வந்து ஒரு ஏமாற்றம் வந்திருக்கின்றது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ஆஹ் பாராளுமன்றத்தில் வந்து அவர் இன்று உரையாற்றத்துக்கு இருந்தார், உரையாற்றத்துக்குரிய அனுமதியை கேட்டிருந்தார். ஆனால் இன்றும் அவருக்குரிய அனுமதி வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. அது சம்பந்தமாக அவர் உடனடியாகவே ஒரு தன்னுடைய கண்டனம், தன்னுடைய ஆட்சேபனையை வந்து ஆஹ் சபாநாயகருக்குரிய ஒரு ஒரு எழுத்து மூலமாக கொடுத்திருக்கின்றார். ஆஹ் தன்னுடைய அந்த உரிமையை வந்து மீறினம் அப்படின்னு சொல்லி சிறுபா இலங்கையில சிறுபான்மையினுடைய உரிமையை, சிறுபான்மையினுடைய பிரதிநிதியாக இருக்கின்ற அர்ச்சுனான்ற உரிமையை மீறார் அப்படின்னு சொல்ல மீறினம் இலங்கை அரசும் இலங்கை அரசின் பிரதிநிதியா இருக்கின்ற பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஆஹ் நாடாளுமன்றமும் அதை மீறுது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கின்றார். எங்களை பொறுத்தவரைக்கும் இதுல முக்கியமான ஒரு கேள்வி என்னன்னு சொன்னால், ஈழத்தமிழர்கள் இலங்கையில சிறுபான்மையா அப்படின்றதான் வந்து முக்கியமான விஷயம். ஆஹ் அது உண்மையா என்ற இடம் என்ன பண்றது இல்லைன்னு சொல்லுவேன். காரணம், ஆஹ் ஆஹ் அறிவா இருக்கட்டும், இல்ல ஆளுமையா இருக்கட்டும், இல்ல அது காசு கேஷ் ஃப்ளோவா இருக்கட்டும், ஆஹ் சொத்தா இருக்கட்டும், வேற பாரம்பரியமா இருக்கட்டும், மரபா இருக்கட்டும், எல்லாமே வந்து குறைஞ்ச தமிழர்கள் வந்து எந்த இடத்துலயுமே குறைஞ்சது இல்லை. வெறும் எண்ணிக்கை அடிப்படையில மட்டும்தான் ஆஹ் தமிழர்கள் வந்து சிறுபான்மை. இப்ப வெறும் எண்ணிக்கையை மட்டும் வச்சுக்கொண்டு தான் இந்த சிறுபான்மை கணக்கிடப்படுதான்னு கேட்டா இல்ல. தமிழர்கள்ட்ட இருந்து எக்கச்சக்கமான விஷயங்கள், தமிழர்களுடைய வளங்களா இருக்கட்டும், தமிழர்களுடைய ஆளுமையா இருக்கட்டும், தமிழருடைய அறிவு எல்லாமே வந்து இலங்கையின் வெற்றிக்கும் இலங்கையின் நாட்டை கட்டமைக்கிறதுக்கும் பெரிதும் உதவி இருக்கின்றது. அது சுதந்திரத்துக்கு முன்னே உதவி இருக்கின்றது, அதுக்கு பிறகு இன்று வரைக்குமே உதவி கொண்டான் இருக்கின்றது. அப்ப அது எல்லாத்தையும் தமிழர்கள் அள்ளி அள்ளி கொடுத்து கொண்டு இருக்க தமிழர்கள் வந்து ஒரு வெறும் சிறுபான்மைன்னு சொல்லி வெறும் எண்ணிக்கையை மட்டும் பார்த்து ஒதுக்குறதோ அல்லது அந்த மாதிரி ஒரு மனநிலையை வச்சிருக்கிறது வந்து உண்மையில ஒரு ஆபத்துண்டே சொல்லலாம். ஆஹ் சிங்கப்பூர் மாதிரி வரப்போறோம், சிங்கப்பூர் வரப்போறோம் அடிக்கடி சொல்லினோம். ஆஹ் சிங்கப்பூர்ன்ற உதாரணத்தையே சொல்லிக்கொள்ளலாம். சிங்கப்பூர்ல எல்லாரும் எல்லா இனமுமே சிறுபான்மைன்னு சொல்லலாம், அது தமிழர்களே சிறுபான்மை தான். ஆனால் ஆஹ் சிங்கப்பூர்ல வந்து அது ஒரு ஆட்சி மொழி தமிழ். ஆஹ் லீ குவான் you அதுக்கு முக்கியமா ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஆஹ் என்ன அப்படின்னா, தான் வந்து எப்பவுமே ஒரு நாட்டின் சிறுபான்மையினரா இருக்கிறார்கள்ட்ட தான் வந்து அதிகமா அக்கறை வைப்பேன்னு சொல்லி சொல்றார். அதாவது அவைக்கு அதிக உரிமை கொடுப்பேன், அவைக்கு அதிக நாட்டுல எல்லாருக்கும் சம உரிமைன்றதை தாண்டி சிறுபான்மையரா இருக்கிறவைக்கு தான் அதிகமான உரிமையை தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். காரணம், சிறுபான்மையினருக்கு அதிகமா உரிமை கொடுக்க தான் அங்க வந்து நாட்டுல வந்து ஒரு சமநிலை தன்மை வரும் அப்படின்னு சொல்லியும், பெரும்பான்மைக்கு அளவான உரிமை கொடுத்தா காணும் அப்படின்ற மாதிரி. அதாவது என்ன அவர் என்ன சொல்லுவாருன்னு சொன்னா, தான் சிறுபான்மையில தான் அதிகமா கவனிப்பேன், அதிகமா அக்கறைப்படுவேன். காரணம், அவன் அங்கே என்ன பிரச்சனை ஏதாவது வர்றது வாய்ப்பு இருக்கும், அல்லது அவ தாங்க சிறுபான்மை இருந்து நிற்கிறதை வந்து சிங்கப்பூருக்கு வந்துடக்கூடாது, அதாவது என்ன சிங்கப்பூரோட வளர்ச்சி கூடாது அப்படின்றதுக்காண்டி தான் அந்த வேலையை செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். நிறைய திரும்ப திருப்பி திருப்பியும் சொல்லியிருந்தார். இலங்கை அந்த பாடங்களெல்லாம் கற்குமான்னு கேட்டா இல்ல. இலங்கையோ இல்லை இலங்கையில் இருக்கிற மக்களோ வந்து அதெல்லாம் கற்க போயிட கேட்டாலும் இல்ல. அவையை பொறுத்த வரைக்கும் வெறும் எண்ணிக்கையில மட்டும் அதிகமா இருந்து கொண்டு தாங்கள் பெரும்பான்மை நினைக்கிறது எந்த விதத்துல நியாயம் அப்படின்றதான ஒரு பெரிய சிக்கல். காரணம், இலங்கையின் இன்றைய பொருளாதார சிக்கலுக்கு இந்த பெரும்பான்மை தாங்கள் தான் பெரும்பான்மை நினைச்சதும் ஒரு முக்கியமான காரணம். அதாவது எந்த ஒரு பங்களிப்பையும் வழங்காமல் சும்மா இருந்து கொண்டு எண்ணிக்கையில மட்டும் பெரும்பான்மையா இருக்கிறதால இலங்கையின் பொருளாதாரத்துக்கு எந்த ஒரு பலனுமே ஏற்பட போறது இல்லை. ஆனால் அப்படி இருந்து கொண்டு உரிமை கோர்றது வந்து உண்மையில ஒரு ச சரியா இல்ல தகுதியான இடம் இல்லை. ஆனால் தமிழர்களை பொறுத்தவரைக்கும் அப்படி இல்லை.
தமிழர்கள் தங்கமா இருக்கட்டும், வியாபாரங்களா இருக்கட்டும், இல்ல அறிவா இருக்கட்டும், எல்லா வகையிலுமே வந்து இலங்கை இருக்கிற நாட்டுக்கு பங்களிப்பை கொடுத்து கொண்டாந்து இருக்கிறார்கள். அப்ப அப்படி இருக்க இவர்கள் வந்து உண்மையில எங்களை வந்து சிறுபான்மையினர் நடத்துறது வந்தோ இல்ல சிறுபான்மையினர் கணக்கிடுறது அது அவையா இன்னைக்கிடும் இல்ல ஈழத்தமிழர் தங்களை தாங்களே சிறுபான்மையினர் நினைக்கிறது கூட வந்து அஹ் பாவம்னு தான் சொல்லுவோம். அப்ப அப்படி இந்த சிறுபான்மைகளுடைய ஒரு டெபினேஷனை வந்து இப்படித்தான் நாங்கள் எடுத்துக்கொள்ளணும் என்ற எங்களோட கருத்து. இப்படி இருக்க அஹ் தொடர்ச்சியாக இந்த அர்ச்சுனா இந்த இந்த இடத்துல வந்து பாராளுமன்றத்துல வந்து இப்படி பேச விடாமல் பண்றது வந்து அஹ் இப்ப இருநூற்றி இருபத்தி நாலு பேர் இருநூற்றி இருபத்தஞ்சு பேர் நாடாளுமன்றத்தில் இருக்கணும்னு சொல்லி சொன்னால் எல்லாருக்கும் சம உரிமை கொடுக்கணும், எல்லா நாளும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் பேசுறதுக்கு சந்தர்ப்பம் கொடுக்கணும் தொடர்ச்சியா இவருக்கு வாய்ப்பு இல்லாம போகலாம் தான். ஆனால் நாங்கள் நான் எப்படி நினைக்கிறேன்னு சொல்லி சொன்னால் ஆஹ் சில விடயங்கள்ல மாற்றம் கொண்டு வரலாம். காரணம் இருநூற்றி இருபத்தி அஞ்சு பேரும் ஆஹ் ஒரே மாதிரி இருக்க போறது இல்லை. அதாவது இருநூற்றி இருபத்தி அஞ்சு பேர் நீங்க ரேங்க் பண்ணீங்கன்னு சொல்லி சொன்னா அல்ல சிலர் சில பேர் வந்து சிறந்து விளங்க போயிடும், சிறந்து செயல்பட போயிடும், வேகமா செயல்படக்கூடியவர்களா இருப்பினும் அவை நிறைய வேலை செய்யக்கூடியவர்களா இருப்பினும். அப்ப நான் நினைக்கிறேன் ஒரு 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 குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அந்த இருநூற்றி இருபத்தஞ்சு பாராளுமன்ற உறுப்பினர்களை மஞ்சு கணக்கிட்டு இவர் யார் சிறப்பாக அதிகமா செயல்படணும் ஒரு மார்க்ஸ் பாயிண்ட் ஒரு ரேங்கை பண்ணி அந்த ரேங்க்ல முன்னுக்கு வராங்களுக்கு அதிகமான சந்தர்ப்பத்தை கொடுக்குறதா எங்களை பொறுத்த வரைக்கும் சரி நாங்க பார்ப்போம். காரணம் அப்பதான் வந்து அவன் இன்னும் வந்து கூட செய்ய போறான். இது எல்லாருக்கும் சமம்ன்றது அன்ற அந்த இவன் பழைய கம்யூனிஸ்ட கொள்கையை கொண்டு வர்றதெல்லாம் உண்மை சொன்னா பிரயோசனம் இல்லை. காரணம் எல்லாரும் சமம்ன்றது எப்படின்னு சொன்னா ஆஹ் எல்லாரும் வந்து எல்லாருக்கும் அரைவாசி உணவு, எல்லாருக்கும் எல்லாத்த பசிக்கும் அரைவாசி சாப்பாடு மாதிரி. நீங்க பட்டினியால சாக மாட்டீங்க, ஆனா எல்லாருக்கும் அரைவாசி சாப்பாடுன்ற மாதிரி இல்லைங்க. அப்ப இங்க முழுசா சாப்பிட்றவனும் இல்லை, எல்லாருக்கும் அரைவாசி. ஆனா உண்மையா என்ன, ஒரு தரம் உண்மையில செயற்படணும், சரியான முறையில் செயற்படணும்னு சொன்னா ஒரு கொஞ்சம் பேர் குறிப்பிட்ட ஆளுக்காவது முழு முழுக்க உணவு கிடைச்சத்தான் அவங்க வந்து இன்னும் சிறப்பாக செயல்பட்டு மிச்சாக்களுக்கு சாப்பாடு கொடுக்குற வாய்ப்பு இருக்கும். ஆனா நாங்க கொஞ்சம் பேர் பட்டினியா சாகத்தான் போறோம். யாரண்டா சொந்தமா முயற்சி எடுக்காதும் சிஸ்டத்துல சரியா இயங்காதவனு சாக போறோம். அவனை காப்பாற்ற வேண்டிய தேவை ஒருத்தருக்குமே இல்லையன்றே சொல்லிக்கொள்ளலாம். அப்படி இருக்கேக்க இந்த மாதிரி கொள்கை, அதாவது என்ன, இந்த ரேங்கை வந்து சரியான முறையில் தாராளமயப்படுத்தப்பட்ட ஒரு லிபரல் திங்கிங்ல கொண்டு வந்தா மட்டும்தான் ஆஹ் அர்ச்சுனாக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும். அர்ச்சுனா அப்படித்தான் யோசிக்கிறார். ஆனா அவை அதை கொடுக்க போயிடும் கேட்டா நான் நினைக்கிறேன் அவருக்கு மட்டுமில்லை வேற யாருக்கும் அந்த வாய்ப்பு. அதாவது அர்ச்சுனா போல அதிகமாக ஒரு அவுட்புட்டை கொடுக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு பிரச்சனையான விஷயமா தான் இருக்கும். ஆஹ் இது இதுக்குரிய தீர்வு கிடைக்குமான்னு கேட்டா இல்லைன்னு சொல்லுவோம். காரணம் அவை இந்த சிந்தனை முறையை வந்து என்ன எல்லாம் சமம் என்று மொட்டையாகிறது. அப்ப அதுக்குள்ள வந்து சிக்கல்லாம் நிறைய சிக்கல் இருக்குன்னு சொல்லுவோம். காரணம் இங்க ச எல்லாரும் சமமண்டைக பொட்டிக்காரர்களோட வந்து வெட்ட போயிடும், வெட்டப்பட போயிடும். அதாவது முதல்ல வெட்டப்பட போறதே அவதான், பெருசா வளர்றாங்கெல்லாம் வெட்டப்பட போயிடும். அது இதே மாதிரி வெட்டப்பட இதே மாதிரி அடிக்கடி இதே மாதிரி வெட்டுறான்னு கூட சொல்லுவாங்க. அதாவது என்ன, இந்த இந்த டைம் கதைக்க வேண்டிய கதையை கதைக்க விடாமல் நான் பண்ணினா அப்புறம் அதை கதைக்கல, அது என்ன வேற இன்னொரு பிரச்சனை வந்துட்டு அப்புறம் அதோட இதோ கதைக்கல. அது என்ன அப்ப இது ஒரு பெரிய சிக்கலா தான் போகும். வருது நாட்டின் பிரச்சனைகளை வந்து தீர்க்கிறதுக்கும் இது ஒரு வழி இல்லாம போயிடும். அதை இந்த முறைக்குள்ள வச்சு நாடாளுமன்றத்தை இந்த மாதிரி வச்சிருக்கிறது வந்து தீர்வு, அது ஒரு தீர்வு இல்லையா, தீர்வை தீர்வை தள்ளி போடுற மாதிரியோ அல்லது சரியான முறையில பிரச்சனைகளை கதைச்சு ஆஹ் அதுக்குரிய தீர்வுகளை கண்டு வரை கண்டு இது ஒரு பெரிய ஒரு அஹ், சிக்கல் இடையூறு அமையும் தான் நாங்கள் நினைக்கிறோம். அஹ் கட்டாயம் இந்த இவை சிஸ்டம் மாத்திரம்னு சொல்றவை இதையும் வந்து கட்டாயம் மாத்தணும். அஹ் ஏதாவது என்ன சிறந்து விளங்குறாக்கள் நிறைய விஷயத்தை கொண்டு வராக்களை ரேங்க் பண்ணி பாராளுமன்றத்துக்குள்ளேயே அவைகளுக்கு அதிக சந்தர்ப்பம் அதிக நேரத்தை கொடுக்கறதான் இது வெல்றதுக்கு வாய்ப்பு. ஆனால் இந்த சித்தாந்தம் அதை வந்து தடுக்கும். அஹ் பார்க்கலாம் இவை வந்து உண்மையில என்ன செய்ய போயிடணும்னு சொல்லி. அஹ் எப்படி முறை நாலஞ்சு மாசத்துல இவன் இது வலிக்கத்தான் போகுது. இப்பவே வலிக்குது. மக்கள் தான் கொஞ்சம் நம்புறது பின்னடிச்சு கொண்டிருக்கிறேன். டக்குனு நம்பிட்டினோம், இப்ப டக்குனு நாங்கள் ஏமாந்துட்டோம்னு சொல்லி சொன்னா அவைக்கு மரியாதை கேடு. ஆஹ் ஆனால் நாங்க எங்க கடமை என்ன, உடனுடனே தெரிகிறத சொல்லிக்கொள்ளணும். அந்த வகையில நாங்க அதை சொல்லிக்கொள்றோம். ஆஹ் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.